ஓம் சக்தி. நமது சேலத்து சமயபுர மகாமாரி அம்பிகைக்கு டிசம்பர் மாத கும்பப்படையல் பூஜை விவரம். டிசம்பர் 18 வியாழக்கிழமை இரவு 8 மணி, அதே போல மார்கழி 3ஆம் நாள் இரவு 8 மணிக்கு பூஜை ஆரம்பம். அதனைத் தொடர்ந்து டிசம்பர் 19ஆம் நாள் மார்கழி மாதம் 4ஆம் நாள் வெள்ளிக்கிழமை இரவு 9 மணி வரையிலும் கும்பப்படையல் பிரசாதம் விநியோகம் வழங்கப்படும். இன்ஸ்டாகிராம்ல பார்த்துக்கிட்டு இருக்கின்ற நம்ம சேலத்து மகமாய் பக்த கோடி பெருமக்கள் ஃபாலோ பண்ணிக்கங்க. அதே போல யூடியூப்ல பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நம்ம சேலத்து மகமாயை பற்றி ஒளிபரப்பாகக்கூடிய அத்துணை செய்திகளும் உங்களை உடனுக்குடனாக வந்து சேரும். அதே போல கும்பப்படையலுக்காக வருகின்ற தம்பதிகள் இடதுபுற வரிசையில கணவன் மனைவி இருவரும் கைகோர்த்து வரிசையாக வரணும். உங்க கூட சொந்த பந்தம் யார் வந்திருந்தாலும் வலதுபுற வரிசைய பொது தரிசனத்தில் அம்மனை தரிசனம் பார்த்துட்டு வெளியே வந்து நிக்க சொல்லுங்க. ஏன்னா உங்க கூட சொந்த பந்தம் தம்பதிகள் 2 பேர் வந்தா அவங்க கூட 5-6 பேர் வரீங்க, கியூ இன்னும் நீண்டுகிட்டே போகும். அரை மணி நேரத்துல பார்க்கக்கூடிய தரிசனம் 1 மணி நேரமாக காலதாமதம் ஆகுது. அதனால உங்க கூட சொந்த பந்தம் வந்தாங்கன்னா வலதுபுற தரிசனம் பொது தரிசனம், அதை பார்த்துட்டு அம்மாள தரிசனம் பார்த்துட்டு நிக்க சொல்லுங்க. அம்பாள தரிசனம் பார்த்துட்டு நிக்க சொல்லுங்க. கணவன் மனைவி இருவரும் மட்டும் இடதுபுற வரிசையில கைகோர்த்து ஜோடியாக வந்து அம்மன் விக்கிரகத்தை தான் குழந்தையாக அம்மாவையே மடி சுமந்து ஆலயத்தை சுத்தி வந்து இறக்கிட்டு கும்பப்படையல் பிரசாதம் வாங்கி சாப்பிடுங்க. ஓம் சக்தி பராசக்தி. நம்ம சேலத்து மகமாயி ஒவ்வொரு குடும்பத்திலையும் யாராலையும் கொடுக்க முடியாத வரத்தை அள்ளி கொடுத்து கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாக நம்ம சேலத்து மகமாயி ஒவ்வொரு குடும்பத்திலையும் அவ்வளவு அற்புதங்களை நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஓம் சக்தி பராசக்தி.